Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதிக்கு வாசுவோட இதயம் தான் அவருக்கு இருக்குன்னு தெரிஞ்சதுலேருந்து அவருக்கு பாரதியை முகம் கொடுத்து பேசுகிறதுக்கான தைரியமே வராமல் ஒரே கில்ட்டி ஃபீலிங்கில் இது எப்படி சமாளிக்கிறதுன்னு புரியாமல் யோசிச்சுட்டு அவர் ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று பாரதியை ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆஃபீஸில் மீட் பண்ணது, அதுக்கப்புறம் அவர் எம்டி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ணது, அதுக்கப்புறம் பாரதி அப்பப்போ மீட் பண்ணது, அவங்களோட பழகுனது எல்லாத்தையுமே நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு, அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் வாசுவோட இதயம் தானா தமிழ் பாரதி என்கிட்ட வர்றதுக்கு, இதை நான் எப்படி பாரதி கிட்ட சொல்ல போகிறேன், பாரதி அதை அவங்க எப்படி எடுத்துக்க போகிறாங்க, அவங்க என் கூட இருப்பாங்களா, என்னை விட்டுட்டு போயிடுவாங்களா, என் ஃப்ரெண்டு தமிழ் என் கூடவே எப்போவுமே இருக்கணும், இது எல்லாத்துக்குமே காரணம் அப்போ வாசுவோட இதயம் தானா அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. ஆதி ஒரு வாட்டி அடிச்சு போடும்போது பாரதி வந்து வாசுன்னு கத்தும்போது ஆதி எழுந்து வந்து பாரதியை காப்பாற்றினது, அதுக்கப்புறம் தமிழை காப்பாற்றினது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த இதயம் தானா, அதனால தான் பாரதி தமிழ் ரெண்டு பேரையுமே தேடி போக வச்சுதா, அதனால தான் அவங்க ரெண்டு பேருமே இப்போ என் கூட இருக்காங்களா அப்படின்னு நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. எப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.